ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய நைட் டின்னர் இதுதான். இது வந்து நூடுல்ஸு. இதுக்கு வந்து உள்ளி, கத்திரிக்காய், பச்சை மிளகாய், காரத்துக்கேற்ப மிளகாய் பொடி போட்டு நல்லா கிண்டி வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு மட்டுமான ஃபுட்டு. வேலைக்கு போய் களைச்சி வந்த நான் ரொம்ப பசி தாங்க முடியாமல் ஒரு 5 மினிட் தான் இந்த இதுக்கு போச்சு. பசிக்கு ஏதோ நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நூடுல்ஸை கிண்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நூடுல்ஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டு வரோம், சரியா? ஓகே, பாய், டாட்டா.
தட்டில் போட்டாச்சு, நீ வந்து சாப்பிடணும், அவ்வளோதான்.